அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை பிறந்ததிலிருந்து போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறதா? எந்த செயலை செய்ய நினைத்தாலும் அது சரியான நிலையில் முடியாமல் சுற்றி வளைத்து பிறகுதான் அந்த செயல் நன்றாக முடியும். நான் சொல்வது சரியாக உங்கள் வாழ்க்கையில் நடந்ததா என்பதை இந்த யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை போராட்டமாகவே இதுவரைக்கும் ஓடிக்கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கை ஒரே போராட்டமாக தான் வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். எந்த நல்ல விஷயமும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து சேராது. துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கும் கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம், இது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் கமெண்டில் சொல்லவும். எந்த ஒரு நன்மையே நடக்காத நீங்கள் ஒரு செயலை செய்ய முடித்தால் கூட அந்த செயல் நடக்காது, அல்லது அந்த செயல் தாமதமாக தான் வந்து நிறைவேறும். அப்பேற்பட்ட ஒரு மோசமான ராசி கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம். இனிமேல் எப்படி எடுத்தாலும் இந்த ராசியில் பிறக்கவே கூடாது ஹஸ்த நட்சத்திரத்தில்.